ஹாய் ஃப்ரம் கேஜி ஸ்டெக்ஸ் இளம்பிள்ளை இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிற ஸேரி ரீஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா காதி கட்டன்லேயும் எம்ப்ராய்டரிங் சாரீங்க போன தடவை வந்துட்டு கஸ்டமர் யாருக்கும் கிடைக்கல சேரீ வேணும் திரும்ப ரீஸ்டாக் எடுங்க சார் அப்படின்னு கேட்டதுனால திரும்ப இப்போ ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கலருக்கு மேலே நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு இது ஆஃபர் ப்ரைஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் ப்ளஸ் சிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம் மார்க்கெட்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் இது சேல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கஸ்டமருக்காக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம் கீழே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு அதில் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் என்னச்சிங்கன்னா நீங்க சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம் குரூப் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா வித் பிரைஸோட அப்டேட் வரும் இந்த டிசைன் மட்டும் இல்லாம வேற காட்டன் சேரீஸ் எல்லா டிசைனுமே நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங்கனால நம்ம வீடியோ இப்போதான் முதல் முறையாக பார்க்கற மாதிரி தான் நம்ம கேஜி ஸ்டிக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க நம்ம கேஜி ஸ்டிக்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்கு அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க சேரீயோட கலர்ஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள் கலர்ஸ் பாருங்கள் நாகப்பழம் கிளிப்பச்சை கலர் இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பத்து கலர் சொல்லியிருந்தாங்க பதினஞ்சு கலராகவே இருக்குது இந்த பதினஞ்சு கலருமே இப்போ ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு இதோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப்பில் வரும் சிங்கிள் சேரீஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சிங்கிள் சேரீஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க நீங்கள் எது வேணுமோ பார்த்துட்டு சூஸ் பண்ணி ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம் இந்த சேரீயோட ஓப்பன் பிக்சர் இப்போ உங்களுக்கு ஓப்பன் வீடியோ இப்போ ஒன்று கொடுக்குறேன் பாருங்க இப்போ சாம்பிளுக்காக இது பிளாக் கலர் சேரீங்க சேரிலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும் சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரிங் புட்டாக ஒர்க்ஸ் இருக்குங்க சாரி ஃபுல்லுமே இந்த எம்ப்ராய்டிங் புட்டா வர்றதோட பிளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு பிளைனா வந்துருங்க இதுல ரெடி ஸ்டாக் வந்துட்டு நம்ம கிட்ட மல்டிபிள் அவைலபிள் இருக்குங்க யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கூட நீங்க எடுத்துக்கலாம் இது மட்டும் இல்லாம காதியில பிளைனும் இருக்கு மல்மல் காட்டன் சேரீஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு உங்களுக்கு எந்த சாரி வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா ஒரு சேரீ கூட நீங்க வாங்கிக்கலாம் Thank you.